கடனே முதலாய் களத்தில் விதைத்து களைகள் கழித்து வளர்க்கும் தொழிலை வாஞ்சை மிகுந்து வேளாண்மை பெருக்கி சோற்றை தந்தருளும் சேற்றுவயல் உழவர்கள் வயலில் கொட்டும் வியவை உப்பே உரமாய்ச் சேர்த்து உரிய அறுவடை கனவினை நெஞ்சோடு வளர்த்து அச்சமுடு கண்துயிலா நாளினை காலமெல்லாம் கழிக்குமே. திரண்ட புயலின் தாண்டவ பெயலில் கண்ணீர் சிந்தி வாழ்வை முடிக்குமே. இந்த அவலம் இனியும் தொடர்தல் நலமோ? உண்டு கொழுக்கும் ஏனைய உழைப்போர் வாரி வழங்கும் வரிகளில் ஒன்றாய் உழவர் தமக்கும் வாரி வழங்கின் இழப்பீடு வேண்டி நிற்கும் இன்னல் தீருமே. சுழன்றும் ஏற்பின்னது உலகமன்றோ? உணவின் வரிகள் உழவுக்கே என்றானால் சீற்றப் புயலின் விளைவுகள் இயல்பாகும். ஆற்றா மனங்களில் ஆறுதல் குடியேறும். நன்றி.